Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். உடல் எடை, தொப்பை குறைய, கொழுப்பு கரையிறதுக்கு நல்ல ஒரு வெயிட் லாஸான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக இது மாதிரி ஹெல்த்தியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க அருமையாக சுவையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு பார்லி அரிசி சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது. ஓரளவுக்கு இது மாதிரி வறுபட்டு வாசம் வரும். அப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். இது ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு அரைக்கப்பளவுக்கு பச்சை பயிறு, அரைக்கப் பார்லி அரிசி எடுத்தோம். அதே கப்பால் அரைக்கப்பளவுக்கு பச்சை பயிரும் சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா இதை செவர வறுத்துக்கங்க. எந்த அளவுக்கு செவர வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மணமாக சாப்பிட சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் மாறி எல்லாமே பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இதையும் ஒரு பவுலில் மாற்றி தண்ணீரில் ஒரு முறை அலசி எடுத்துகிட்டு வந்து பிறகு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச பார்லி அரிசி ஆறெடுத்து அதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ரவை பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இது மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே வச்சிடலாம். ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் நம்ம வறுத்து ஆற வச்ச பச்சை பயிரை தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிங்க. அரை கப்பு தான் பச்சை பயிறு எடுத்தோம். அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்ச பார்லி அரிசி பொடியையும் சேர்த்து கலந்துக்கங்க. கூடவே இதில் 1 டீஸ்பூன் உப்பும் 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுத்து. நல்லா கலந்து ஒரு கொதி வரணும். கொதி வந்த பிறகு திரும்ப கலந்துட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி கொதி வந்ததும் கலந்துட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசிலும் வர விட்டுக்கங்க. விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் பூரா இறங்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு 8 பூண்டு பல்ல உரித்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கங்க. பூண்டு எந்த அளவுக்கு செவந்து வருதோ அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ பூண்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு செவந்ததும் இதோட ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் முட்டைக்கோஸ், 1/4 கப் பீன்ஸ், 1/4 கப் கேரட் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும். கூடவே இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே கஞ்சியில் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கிடுத்து. இப்போ திறந்துட்டு நல்லா கலந்துக்கங்க. லைட்டாக கரண்டியால் மசிச்சு விட்டு கலந்துக்கங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. பச்சை பயிரும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்ததுனால அடி பிடிக்கலாம் இல்லைங்க. பச்சை பயிறு இந்த மாதிரி வெந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா மென்று சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ திக்காக இருக்குது. இதில் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. இந்த பதத்துக்கு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச வெஜிடபிளை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் குக் ஆனதுலேயே வெஜிடபிள் எல்லாமே வெந்திருக்கு. இப்போ இவங்களோட பொடியாக கட் பண்ண புதினா சேர்த்துக்கங்க. நல்லா கூடுதல் சுவையும் மணமும் தரும். இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. புதினா சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதில் நம்ம வேக வச்சு மசிச்ச அரிசி பயிரையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ப்ரெஷர் குக்கரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ரொம்ப அதிகம் தண்ணி சேர்த்துற வேண்டாம். கஞ்சி பதத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. கலந்து இப்போ அப்படியே மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா மணக்க மணக்க சுவையான பார்லி கஞ்சி ரெடி ஆகிடுத்து.
இப்போ இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக மேலே தூவி கலந்துட்டு சுட சுட பவுலில் மாற்றி பரிமாறலாம். இதை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் இட்லி தோசைன்னு செஞ்சாமல் இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை இந்த மழைக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், 2 கப்பு எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். வெஜிடேபிள் கூடவே பச்சை பயிறு, பார்லி அரிசி, நல்ல மணக்க மணக்க சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.